அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பனு இஸ்ராயலுக்கு அல்லாஹ் அருளிய அருட்கொடைகள். ஃபிரௌனும் அவன் கூட்டத்தாரும் அழிந்ததும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் பனு இஸ்ராயலும் குல்சும் நதியை கடந்து கடை கரையேறினார்கள். இவர்களை தங்களின் பூர்வீக நாடான பலஸ்தீனுக்கு செல்லுமாறு அல்லாஹ் பணித்தான். இவர்களின் நாடான பலஸ்தீனை அமாலிகா என்னும் கூட்டத்தார்கள் ஆக்கிரமித்திருந்தனர். பனு இஸ்ராயல் பலசாலிகளான இந்த அமாலிகாவினரை எதிர்க்க துணிவின்றி பின்வாங்கினர். இந்த கோழைத்தனத்தின் காரணத்தால் இவர்களை நாற்பது ஆண்டுகள் வரை தயா என்னும் திடலில் சுற்றித் திரியும்படி அல்லாஹ் ஆக்கினான். அல்லாஹ் தாலா சங்கைமிகு நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பரக்கத்தால் பனிரெண்டு பிரிவினருக்காக பனிரெண்டு நீரூற்றுகளை ஏற்படுத்தினான். வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க மேகத்தின் நிழல் இன்னும் உணவாக மண்ணு சல்வா என்னும் உணவுகளை அல்லாஹ் இவர்களுக்கு அருளினான். ஆனால் பனு இஸ்ரேல்கள் நன்றி கெட்டத்தனமாக மண்ணு சல்வா போன்ற உயர்தரமான உணவுகளை வெறுத்துவிட்டு பச்சை கீரைகளை வேண்டினர். பனு இஸ்ராயலின் வேண்டுகோளின்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் வேதத்தை பெறுவதற்காக தூர் மலைக்கு சென்றபோது இந்த மக்கள் காளை கன்றை வழிபடலானார்கள். இம்மாதிரி இணை கற்பித்து சிலை வணக்கம் புரிந்ததற்கு பரிகாரமாக ஒருவரை ஒருவர் வெட்டி கொல்ல ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இவ்வாறு ஒருவர் மற்றொருவரை வெட்டி கொலை செய்ததில் சுமார் மூவாயிரம் நபர்கள் மாண்டனர். ஆக இறைவனுக்கு மாறு செய்ததன் காரணமாக நாற்பது ஆண்டுகள் வரை புனித பூமியான பலஸ்தீனுக்குள் அல்லாஹ் இவர்களை நுழைய முடியாதவாறு தடுத்து விட்டான். இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்க போட்டிருக்காங்க, இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து அழைச்சிட்டு பலஸ்தீனுக்கு போங்க, அவங்க ஊரு தான் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அவங்க உள்ள போறாங்க. அங்க பார்த்தா அமாலிகா என்ற ஒரு கூட்டத்தார் ரொம்ப பலசாலிகளாக இருக்காங்க. அப்ப போய் போர் செய்யுங்கன்னு சொல்லும்போது அந்த இந்த பனு இஸ்ரேலுக்கு வந்து மூசா நபி சொல்றாங்க, அவங்க ரொம்ப பலசாலியா இருக்காங்க, நீங்களும் உங்க அல்லாஹ் போய் போர் செய்யுங்க, ஜெயிச்சுட்டா நாங்க உள்ள வரோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு குதர்க்கமா பேசிட்டதுனால அல்லாஹ் ரொம்ப கோவப்படுறான். இன்னைக்கு அங்க நடத்தக்கூடிய அந்த போர், அந்த காசா மேல ரஃபா மேல நடக்கக்கூடிய போரை சொல்லினா என்ன அவங்க நியாயப்படுத்துறான்னு கேட்டா, எங் அங் எங்களுக்கு முன்னாடியே ஒரு நாள் என்ன செய்யப்பட்டுச்சு, இந்த மக்களை வெளியேற்ற சொல்லப்பட்டு ஒரு எங்களுக்கு ஒரு வாக்கு வந்துச்சு, அன்னைக்கு நாங்க செய்யல, இன்னைக்கு நாங்க கொலை செய்வது எங்களுக்கு அன்னைக்கு இறக்கப்பட்ட கட்டளை, அந்த அமாலிக்காவை தான் இன்னைக்கு நாங்கள் கொலை செய்கிறோம், நாங்கள் யாரோ குழந்தைகளையோ நாங்கள் வந்து இவங்கெல்லாம் கொலை செய்யல, எங்களுக்கு அது இறக்கப்பட்ட கட்டளைன்னு சொல்லி இன்னைக்கு அதை நிறைவேற்றுறாங்க. மூசா நபிக்கு அப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம நபி வந்துட்டாங்க. இந்த கட்டளையெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. அன்னைக்கு இறங்குன அதே கட்டளையை இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அந்த அமாலிக்காவை நாங்கள் வெளியேற்றுறோம், இன்னைக்கு வெளியேற்றுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். இருட்டில் ஒளி. உசைத் பின் ஹுதைர், அப்பாத் இப்னு பிஸ்ர் ரலியல்லாஹு ஆகிய இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்துவிட்டு இருட்டில் புறப்பட்டு சென்றனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தை இருவரும் பார்க்கின்றனர். அவர்களின் முன் ஓர் ஒளி செல்கிறது. இருவரும் அவரவர் வீட்டுக்கு வெவ்வேறு திசையில் பிரிந்திட அந்த ஒளியும் இரண்டாக பிரிந்து கொண்டது. அந்த இருவரும் தமது வீடுகளுக்கு நலமாக சென்றடைந்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நல்லதை ஏவி தீயதை தடுத்தல். எவன் கைவசம் என் உயிர் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நல்லதை ஏவி தீயதை தடுப்பது அவசியமாகும். அவ்வாறில்லையெனில் பாவிகளுடன் சேர்ந்து உங்களின் மீதும் அல்லாஹ் தனது தண்டனையை அனுப்பிவிடுவான். அந்நேரம் நீங்கள் துஆ செய்தால் அது ஏற்கப்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: நன்மை ஏவி தீயதை தடுப்பது உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு நபர் மீதும் அவரவர் தகுதிக்கேற்ப கடமையாகும். நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அனைத்து வேலைகளிலும் வெற்றி பெற துஆ. தீன் மற்றும் உலக சம்பந்தமான நற்காரியங்களுக்காக இந்த துஆவை நிரந்தரமாக ஓதி வாருங்கள். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இதன் பொருளாவது, எங்கள் இரட்சகா, நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை அளிப்பாயாக, இன்னும் நீ எங்களுக்காக எங்கள் காரியத்தை சீர்திருத்தம் செய்வாயாக. இது சூரா காஃபிலே வரக்கூடிய துஆ. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கடை வீதியில் ஓதும் துஆ. எவர் கடை வீதியில் நுழையும் போது இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருக்கு பத்து லட்சம் நன்மைகள் கிடைக்கின்றன, பத்து லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, மேலும் அவருக்கு பத்து லட்சம் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. அந்த துஆவானது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ ஹய்யு லா யமூது பியதிகல் ஹைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதன் பொருளாவது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவன் யாரும் இணை, அவனுக்கு யாரும் இணை இல்லை, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, அவனுக்கே எல்லா புகழும், அவனே உயிர் கொடுக்கின்றான், அவனே மரணிக்க செய்கிறான், அவன் நிரந்தரமானவன், அவன் மரணிக்க மாட்டான், எல்லா நன்மைகளும் அவன் கைவசமே உள்ளன, அவன் எல்லாவற்றின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ் ரசூலும் அல்லாஹ் என்னும் ரசூலுக்கு மாறு செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவன் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்கின்றாரோ, இன்னும் அவன் விதித்துள்ள வரம்புகளை மீறுகின்றாரோ, அவரை அவன் நரகில் புகுத்திடுவான், அவர் அதில் நிரந்தரமாக இருப்பார், அவருக்கு இழிவான வேதனை உண்டு என சூரா நிசாவிலே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமையின் வீடே சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உலக வாழ்க்கை வீண் விளையாட்டன்றி வேறில்லை, உலக வாழ்க்கை வீண் விளையாட்டன்றி வேறில்லை, இறைவனை அஞ்சுபவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடு மிகவும் மேலானதாகவும் இருக்கிறது, நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டாமா என அடியார்களை பார்த்து அல்லாஹ் சூரா அன்ஆமிலே அல்லாஹ் கேட்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இப்லீஸும் அருளுக்கு ஆசைப்படுவான்.
எவன் கைவசம் என் உயிர் உள்ளதோ அவன் மீது ஆணையாக மறுமையில் அல்லாஹ் அருளுகின்ற மன்னிப்பை பார்த்து தன்னையும் மன்னிக்க மாட்டானா என்று ஷைத்தான் ஆசை கொள்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இஸ்மத் சுர்மாவினால் கண் சிகிச்சை. உங்களின் சுர்மாக்களில் மிக சிறந்தது இஸ்மத் சுர்மாவாகும். ஏனெனில் அது கண்ணுக்கு ஒளிவை தருகிறது, இமை முடியை வளர செய்கிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நீங்கள் தூங்கி எழுந்ததும் பாத்திரங்களை தொடுவதற்கு முன் மூன்று தடவை கைகளை கழுவிக் கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை நமக்கு தடுத்துள்ளானோ அதை விட்டு தவிர்க்கக்கூடிய பாக்கியத்திலும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.